Hello viewers, welcome to Golden Girl channel. First of all உங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. நிறைய வந்து நம்ம வீடியோஸ்க்கெல்லாம் கமெண்ட்ஸ் பண்றீங்க, அதே மாதிரி வந்து நல்ல ரெஸ்பான்ஸும் கொடுக்குறீங்க. நிறைய டவுட்ஸுமே நீங்க கேட்டிருக்கீங்க. என்னால முடிஞ்ச அளவு நான் கமெண்ட் செக்ஷன்ல ஆன்சர் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் பெரிய கமெண்டா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து கால்குலேஷன் வேணும்னா வீடியோவா போட்டிருக்கேன். இன்னைக்குமே நம்ம வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சேலத்துல இருந்து கலையரசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. அதாவது அவங்களுடைய அஞ்சு பவுன் வந்து செயின் இருக்கு, அதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு அஞ்சு பவுனுக்கு பாம்பே ஹாரமோ இல்ல வந்து கல்கட்டா டைப் ஹாரமோ வாங்கணும், அதுக்கு வந்து கால்குலேஷன் எப்படி வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து சேலத்துல இருக்கிறதுனால ஏவிஆர் ஸ்வர்ண மஹாலினுடைய ஷாப்ல தான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அங்க இருக்கிற வேஸ்டேஜ் கால்குலேஷன் எல்லாமே சொல்லுங்கன்னாங்க. இப்ப வந்து பார்த்தோம்னா நமக்கு உங்க ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்கு. அதாவது இப்ப என்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்னா, ஓல்டு கோல்டுக்கு வந்து நூறு ரூபாய் வந்து எக்ஸ்ட்ராவா தராங்க. அதே மாதிரி நம்ம நியூவா வாங்குற கோல்டுக்கு வந்து ஒரு கிராமுக்கு இருநூறு ரூபாய் வந்து லெஸ் பண்ணி தராங்க. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒண்ணுல இருந்து ஆகஸ்ட் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா ஏவிஆர் ஸ்வர்ண மஹால் பிரான்ச்சஸ்க்குமே வந்து அப்ளிகபிள் தான். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் எனக்குமே அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஓல்டு gold வந்து ஒரு அஞ்சு பவுன் செயின் வச்சிருக்காங்க. அது வந்து நைன் ஒன் சிக்ஸ் தான். ஸோ நைன் ஒன் சிக்ஸா இருந்ததுன்னா ஏவிஆர்ல வந்து எந்த ஒரு அமௌண்ட்டுமே லெஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அது வந்து ஒரு ஃபார்ட்டி கிராம்ஸ் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து நான் இன்னைக்கான ரேட் போட்டிருக்கேன். அதாவது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற அன்னைக்கான rate so nine two nine zero. அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி அறநூறு ரூபாய் வருது. அவங்களுக்கு வந்து ஒரு கிராமுக்கு நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து நாற்பது கிராம் இருக்கிறதுனால நாலாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ராவா கிடைக்கும். அப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்தி அறநூறு ரூபாய் வந்து இவங்க ஓல்டு கோல்டுக்கான மதிப்பு உங்களுக்கு. ஸோ இப்போ இவங்க வந்து என்ன வாங்கணும்ன்றாங்கன்னா, ஒண்ணு வந்து லப்பா ஹாரமோ இல்லைன்னா வந்து கல்கட்டா ஹாரமோ வாங்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இப்ப என்னுடைய பாம்பே அந்த லப்பா haram மாடல் பார்க்கலாம். ஸோ இந்த மாடல் தான் வந்து அந்த சிஸ்டர் வாங்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா நான் வாங்கி எப்படி வந்து ஒரு செவன் இயர்ஸ் இருக்கும். அப்போ gold ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கிட்ட இருந்தது. அதே மாதிரி வேஸ்டேஜ் வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் கொடுத்தேன். இது வந்து என்னோட பாட்டினுடைய ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கினது. ஒன் டைம் டெபாசிட்லாம் அப்பெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. ஸோ அப்படியே தான் அதை போட்டுட்டு மிச்சம் இருக்கிறதுக்கு நாங்கள் மேலே கொஞ்சம் அமௌண்ட் போட்டு வாங்கினோம். இது ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு டிசைன். இது இது எல்லார்கிட்டயுமே இருக்கும். இது மாங்காய் மாலை, காசு மாலை எல்லாம் வந்து ரொம்ப வருஷமா எவர் கிரீன் மாடலா இருக்கு. இந்த haram பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் பேக் தான் வந்து எனக்கு கிடைச்சது. ஏன்னா வந்து நான் இதை பேங்க்ல வந்து பிளெஜ் பண்ணியிருந்தேன் ஒரு எமர்ஜென்சிக்காக. அப்ப என்ன ஆச்சுன்னா அவங்க வந்து மடக்கி தான் வந்து இதை வச்சிருந்தாங்க. நம்ம பாக்ஸ் கொடுத்தாலுமே அவங்க வந்து ஒத்துக்க மாட்டேன்றாங்க. ஸோ அப்ப என்னன்னா எனக்கு இந்த ஜாயின்ஸ் எல்லாம் விட்டுடுமோன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து வேலையா இருந்தது. பட் நல்ல வேளை நான் வேற ஒரு ஜுவல்ல கொடுத்துட்டு நான் இதை திரும்பி எடுத்தேன். அதுல கொஞ்சம் லாஸ் தான் எனக்கு.
பட் இதுல வந்து எதுவும் ப்ராப்ளம் வரல. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த மாதிரி மாடல்லாம் வந்து பிளெட்ஜிங்க்கு கொடுக்காதீங்க. வேணா பிளெயினான செயின்ஸ் அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி கொடுங்க. ஸோ இந்த மாதிரி நெக்லஸ் ஹாரம்லாம் கொடுத்தீங்கன்னா ஜாயின்ட்ஸ்லாம் கண்டிப்பா வந்து அவங்க மடிச்சு வைக்கும் போது உடையறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதனோட வெயிட் பாத்தீங்கன்னா வந்து அரௌண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் கிராம்ஸ் இருக்கும். அண்ட் இது லென்த் வந்து மிடில் ஹாரம் அளவுக்கு வரும். இதுல பாத்தீங்கன்னா அந்த hallmark nine one six எல்லாமே வந்து கரெக்டா கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்ப வந்து இதை மாத்திட்டு வாங்கினாலும் வந்து அமௌண்ட்லாம் லெஸ் பண்ண முடியாது. அதையுமே நீங்க எப்போ வாங்கினாலும் பார்த்து வாங்குங்க. இந்த மாடல் தான் அந்த சிஸ்டர் கேட்டிருக்காங்க. இந்த மாடல் உங்க எல்லார்கிட்டையும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருந்தா நெக்லஸோ ஹாரமோ இருந்தா அது எங்க வாங்கினீங்க, அதனோட வெயிட் என்ன அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்ப நம்ம வாங்க இந்த பாம்பே லப்பா ஹாரமுடைய கால்குலேஷனை பார்க்கலாம். ஸோ வந்து ஃபார்ட்டி இன்டூ நான் இன்னைக்கான ரேட் போட்டிருக்கேன். விஏ வந்து இந்த மாடலுக்கு டென் பர்சன்ட் போடுறாங்க ஏவிஆர்ல. ஸோ வேஸ்டேஜ் வந்து உங்களுக்கு thirty seven thousand one sixty வருது. ஜிஎஸ்டி வந்து ஒரு பன்னெண்டாயிரத்து கிட்ட வருது. நமக்கு வந்து ஃபைனலா நாலு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் வருது. இப்போ வந்து டோட்டல் நாலு லட்சத்துல வந்து எட்டாயிரம் ரூபாய் மைனஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஒரு கிராமுக்கு வந்து இருநூறு ரூபாய் லெஸ்ஸுங்கும் போது நாற்பது கிராமுக்கு உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் குறைச்சிடுறாங்க. அப்ப நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு ரூபாய் வருது. நமக்கு ஓல்டு எவ்வளவு இருந்ததுன்னா மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய். அப்ப இவங்க ஃபைனலா முப்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் கொடுத்தா வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பாம்பே haram வாங்கிக்க முடியும் இவங்களால. ஸோ இப்போ இவங்க ஒருவேளை கொல்கட்டா haram வாங்கினாங்கன்னா அதுக்கு வேஸ்டேஜ் வந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி forty into nine two nine zero போட்டால் இந்த மாதிரி வருது. அதோட வேஸ்டேஜ் வந்து sixty two thousand eight hundred, G S T வந்து ஒரு பதிமூணாயிரம், ஓவரால் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் வருது. நமக்கு வந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய் வந்து லெஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா இப்படி பார்த்தா ஃபைனலா நாலு முப்பத்தி ஒன்பது நானூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் வருது. இவங்களுக்கு ஓல்டு வந்து ஒரு மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய் இருந்தது. அப்போ ஃபைனலா இவங்க வந்து அறுபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் வந்து கொடுக்குற மாதிரி வரும் கொல்கட்டா ஹாரத்துக்கு. பாம்பே ஹாரமா இருந்தா முப்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய். இந்த ரேட் வந்து பாத்தீங்கன்னா நான் நைன் டூ நைன் ஜீரோவை எடுத்திருக்கேன். ஒருவேளை இந்த சிஸ்டர் வந்து கடைக்கு போற அன்னைக்கு என்ன ரேட் இருக்கோ இதே மெத்தட்ல கால்குலேஷன் போட்டா கரெக்டா வந்துடும். இன்னொன்னு என்னன்னா இவங்க வந்து இவ்வளவு வேஸ்டேஜ் கொடுத்து வாங்குறது வந்து அவ்வளவு பெஸ்டா இருக்கும் அப்படின்ட்டு எனக்கு தோணல. இதே ஏவிஆர் ஸ்வர்ண மஹால்ல ஒன் டைம் ஸ்கீம் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து வேஸ்டேஜ் ஃப்ரீயா தராங்க. அப்ப வந்து இந்த ரெண்டு ஹாரமே இவங்க எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட் நைன் வருது, அது வந்து டென் பர்சன்டேஜ் வருது. இவங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஃப்ரீ அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க அந்த ஸ்கீம்ல. அப்படி இவங்க பண்ணும்போது இவங்க லெவன் மந்த்ஸ் வெயிட் பண்ணி வேஸ்டேஜ் இந்த அறுபத்தி ரெண்டாயிரம் வருது இல்லையா, இதை வந்து இவங்களால சேவ் பண்ண முடியும். இன்னும் எக்ஸ்ட்ராவா கூட இவங்களால gold பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஒருவேளை அவங்களுக்கு வந்து இமீடியட்டா gold வேணும் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கோ அந்த மாதிரி இருந்ததுன்னா இப்பவே கூட வாங்கிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோல நான் தெளிவா வந்து கொல்கட்டா அண்ட் பாம்பே ஹாரத்துக்கு எவ்வளவு வந்து அமௌண்ட் ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.